நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
இந்த சிவராத்திரி அப்படிங்கிற அந்த நாள் வந்து சிவன் உறங்கும் நேரம், பக்தர்கள் அனைவரும் கண் விழித்து சிவனை போற்றக்கூடிய ஒரு நேரம். கரெக்டான அந்த சிவராத்திரி தினம் போன்ற ஒரு அற்புதமான திருநாள் அன்று நம்ம அன்றைய தினம் நம்ம உறங்கி அந்த நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடாம முழுக்க முழுக்க நம்மளுடைய உயர்நிலைக்கு நம்ம நம்மை உயர்த்தி கொள்வதற்காக நம்மளுடைய பிரார்த்தனைகளை நம்ம கண் விழிச்சிருந்திருந்திருப்போம். ஆனால் நம்ம கண்ணை முழிச்சிட்டு நம்ம வந்து ஒரு சினிமா பார்த்துக்கிட்டோ அல்லது ஒரு மனதை ஒருமுகப்படுத்தாமல் ஒரு மொபைலை தோண்டிக்கிட்டே இருந்திருந்தோம்னா நமக்கு எப்படி நல்லது நடக்கும்? ஆனால் இதில் ஏதேனும் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தினாலே போதுமானது. சிவனுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெறலாம். இப்போ அது வரைக்கும் நம்ம வந்து வெறும் கடவுளை சும்மாவே பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த தீபாராதனை காமிக்கும் போது மட்டும் டக்குன்னு ஒரு பக்தி பிரவாகமாக நம்ம கையெடுத்து கும்பிட்டுட்டு ஆ முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புறது மாதிரி இருக்கக்கூடாது. ஆன்மீக உண்மைகள் நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பல புனிதமான நாட்களை வந்து கொண்டதாக அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே இப்போ தான் வந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தைப்பூச திருநாள் முடிஞ்சிச்சு. அதை தொடர்ந்து வரக்கூடிய இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மகா சிவராத்திரி நாள் வந்து வருகிறது. ஒவ்வொரு வருடத்திலும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்த்தி திதியில் வரக்கூடியது தான் இந்த மகா சிவராத்திரி அப்படிங்கிற நாள். இதில் வந்து நான்கு கால பூஜைகள் சிவனுக்கு மிகவும் விமர்சையாக கொண்டாடுவாங்க அந்த பூஜைகள் செய்து. ஸோ இந்த மாதத்தில் இந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் கால பூஜை அப்படிங்கிறது ஆறு இருபத்தி மூன்று மணிக்கு ஆரம்பித்து ஒன்பது இருபத்தி நாலு வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. அதன் பிறகு அடுத்த பூஜை இரண்டாவது ஜாம பூஜைங்கிறது வந்து ஒன்பது இருபத்தி நாலுக்கு ஆரம்பித்து பன்னெண்டு இருபத்தி ஆறு விடிய காலை, அதாவது ஆங்கில நேரத்துக்கு நான் சொல்கிறேன், பன்னெண்டு இருபத்தாறு விடிய காலை வரைக்கும் கொண்டாடப்படுகிறது. பிப்ரவரி இருபத்தி ஏழு பன்னெண்டு இருபத்தி ஆறுக்கு மூன்றாவது கால பூஜை தொடங்கி மூன்று இருபத்தெட்டு வரைக்கும் அந்த விடியற்காலர் பூஜை நடக்குது. நாலாவது பூஜைங்கிறது வந்து மூணு இருபத்தெட்டு, அதாவது இருபத்தி ஏழு பிப்ரவரி மூணு இருபத்தெட்டுக்கு ஆரம்பித்து ஆறு முப்பது வரைக்கும் அந்த பூஜைகள் நடைபெறுவதாக இருக்குது. இதில் எந்த ஒரு கால பூஜையிலையுமே நீங்கள் கலந்துக்கலாம், அல்லது முழுமையுமாகவே அந்த இடத்துல கண் விழித்து உட்கார்ந்திருந்து நீங்கள் கலந்து கொள்ளலாம். இந்த சிவராத்திரி அப்படிங்கிற அந்த நாள் வந்து சிவன் உறங்கும் நேரம், பக்தர்கள் அனைவரும் கண் விழித்து சிவனை போற்றக்கூடிய ஒரு நேரம். அந்த ஒரு நாள் தான் சிவன் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அந்த ஒரு நாள் தான் வந்து அவர் வந்து கண்ணை ஏறக்கூடிய ஒரு நாளாக கதைகளாக புராணங்களாக நிறைய மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? அதையே நம்ம வந்து விஞ்ஞான ரீதியாக அறிவியல் ரீதியாக பார்க்கும் பொழுது, நம்ம ஏற்கனவே தைப்பூசத்தை பற்றி பார்க்கும்போது நான் சொல்லியிருந்தேன், ஒரு சில நாட்கள் வந்து நம்மளுடைய உடல் இயக்கங்கள்ல ஒரு தீவிர மாறுபாடுகள் அப்படிங்கிறது இருக்கும். அது நன்மையான மாறுபாடுகளாக, நன்மையான அதிர்வலைகளை நாம் உணரக்கூடிய நாளாக இருக்கும் பொழுது நம்ம நினைக்கக்கூடிய பிரார்த்தனைகள், நாம் முன்வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அனைத்தும் வந்து பலிதமாகும். ஏன்னா மனித உடல் அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து அண்டத்தில் உண்டதே உள்ளதே பிண்டத்திலும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்லி வச்சது மாதிரி, அண்ட சராசரங்கள் இயக்கத்திற்கு உறுதுணையாக அல்லது அண்ட சராசர இயக்கங்களை தன்னுள் ஒரு மினியேச்சர் ஃபார்ம்ல கொண்டிருக்கிறது தான் நம்ம உடல் உடல் பாகங்களும் உடல் செயல்பாடுகளும் அப்படிங்கிறது இருக்கு. வெளியில நம்ம வந்து அக்னியாக பார்ப்பது நம்ம உடலிலும் சூடாக இருக்கிறது. வெளியில் நம்ம நீராக பார்ப்பது நம்ம உடலிலும் இரத்தமாக ஓடுகிறது. இது மாதிரி அனைத்து பஞ்சபூத தத்துவங்களும் நம்ம உடம்புக்குள்ளார ஐக்கியம். ஸோ இந்த ஒரு உடலை கொண்டிருக்கக்கூடிய, புத்தியை கொண்டிருக்கக்கூடிய நம்ம மனித பிறவின்னு கிடைத்ததே வந்து ஒரு மாபெரும் ஒரு அரிய ஒரு விஷயம். அதை தான் ஔவை பாட்டியும் பிறத்தல் அரிது மானிடராய் பிறத்தல் அரிதினும் அரிது மானிடர் மானிடராய் பிறத்தல் அரிதுங்கிறத சொல்லி வச்சாங்க. ஸோ இந்த மானிட பிறப்பு அப்படிங்கிறது ஒரு உயர் நோக்கத்திற்காக தான் படைக்கப்பட்டிருக்கு. அந்த உயர் நோக்கத்தை நோக்கிய நம்ம டிராவல் தான் இப்போ நம்ம வந்து எல்லாருமே முன்னெடுக்கக்கூடியது. ஸோ இந்த ஒரு கரெக்டான அந்த சிவராத்திரி தினம் போன்ற ஒரு அற்புதமான திருநாள் அன்று நம்ம அன்றைய தினம் நம்ம உறங்கிய அந்த நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணிடாம முழுக்க முழுக்க நம்மளுடைய உயர்நிலைக்கு நம்ம நம்மை உயர்த்தி கொள்வதற்காக நம்மளுடைய பிரார்த்தனைகளை வைக்கும் பொழுது, குறிப்பாக ஏன் அன்னைக்கு கண் விழித்திருக்க சொல்றாங்கன்னா, வழக்கமாக வந்து மற்ற அந்த ஐந்தறிவு பிராணிகளுடைய முதுகு தண்டுவடத்துக்கும் மனித உடலுடைய முதுகு தண்டுவடத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. ஐந்தறிவு ஜீவன்கள் அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா படுக்கை வசத்துல இருக்கும் அந்த முதுகு தண்டுவடம் அப்படிங்கிறது படுக்கை வசத்துல இருக்கும். ஆனா நம்ம மனித உடலுடைய முதுகு தண்டுவடம் மட்டுமே நேர் வசத்துல இருக்கும். அதனாலதான் இந்த ஆறு ஆதார சக்கரங்கள் ஏழாவதாக அந்த சகசராரத்தை ரீச் பண்ணுவதற்கு உறுதுணையாக நம்மளுடைய செயல்பாடுகள் இருக்கும்படி நம்ம முன்னோர்கள் சித்தர்கள்லாம் சொல்லி வச்சாங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சிவராத்திரி அன்று நம்மளுடைய அந்த ஒரு ஆதார சக்கரங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய அந்த முதுகு தண்டுவடத்தில் நிகழக்கூடிய அந்த ஒரு நாடி முடிச்சுகளுடைய செயல்பாடுகள் வந்து ரொம்ப அதிவீரியத்தோட இருக்கும், ஆக்டிவா இருக்கும் அன்றைய தினம். அன்றைய தினம் நம்ம வந்து ஒரு விலங்குகள் போல நம்ம உடலை வந்து அப்படியே பாயில் கிடத்தியோ அல்லது ஒரு பெட்ல கிடத்தியோ ஃப்ளாட்டாக வைக்காம நம்ம நேராக உட்கார்ந்து நம்மளுடைய பிரார்த்தனைகளை முன்வைக்கும் பொழுது, மனதை நிர்மலமாக வைத்து கொள்ளும் பொழுது அந்த ஒரு சக்தி பிரவாகம்ங்கிறது நமக்குள்ளார நடக்கும். அதனால தான் அந்த சிவராத்திரி அன்னைக்கு கண் விழித்து உட்கார சொல்வது. கண் விழித்து உட்காரும் பொழுது தான் நம்ம கண்ணை முழிச்சுக்கிட்டு இருந்துட்டு நம்ம பாட்டுக்கு அப்படியே வந்து ஒரு சயன கோலத்துல ஒரு புஸ்தகம் படிச்சுக்கிட்டோ மொபைல் பார்த்துக்கிட்டோ இருக்கிறத பத்தி அவங்க சொல்லலை. கண் விழித்து நம்ம முதுகு தண்டுவாடத்தை நேராக வைத்து கொண்டு உட்கார்ந்து இருப்பது தான் இதுல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளுக்கு நாள் வந்து ரொம்ப சமயம் சார்ந்து புராண கதைகளாகவும் வெறும் வந்து ஒரு கடவுளை அன்னைக்கு நம்ம வந்து காட்சி ரூபமா பார்த்துட்டா போதும், நமக்கு நல்லது நடந்துரும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனிதர்களுக்கு தான் வந்து ஏமாற்றங்கள் அப்படிங்கிறது நிகழுது. என்னடா நம்ம அவ்வளோ தூரம் நம்ம கண் விழிச்சு எல்லாம் வேண்டுறோம், ஒண்ணுமே நடக்கலையேன்னு பார்த்தா நம்ம கண் விழிச்சிருந்திருந்திருப்போம். ஆனா நம்ம கண்ணை முழிச்சிட்டு நம்ம வந்து ஒரு சினிமா பார்த்துக்கிட்டோ அல்லது ஒரு மனதை ஒருமுகப்படுத்தாம ஒரு மொபைலை தோண்டிக்கிட்டே இருந்திருந்தோம்னா நமக்கு எப்படி நல்லது நடக்கும்? நம் மனது இயற்கையாகவே ஒருமுகப்படுத்தக்கூடிய அந்த குறிப்பிட்ட நாட்களாக நம்ம முன்னோர்கள் டிசைன் பண்ணி கொடுத்தது தான் அந்த தைப்பூசம், சிவராத்திரி எல்லாம். ஸோ அன்றைய தினம் இந்த சிவராத்திரி வரக்கூடிய இந்த இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இந்த நாலு ஜாம நேரங்களை நான் சொன்னேன் இல்லையா? ஸோ இந்த நேரங்களில் வந்து நம்ம எந்த அளவுக்கு சின்சியராக இருக்க முடியுமோ அதில் வந்து ஏதாச்சும் ஒரு ஜாமம் தான் நான் வந்து அது சின்சியராக எடுத்துக்க சொல்கிறேன். ஏன்னா ப்ராக்டிக்கலாக வந்து அந்த ஃபுல் டைமும் நம்ம இருக்கிறதுக்கு நம்ம வந்து அன்றாட பயிற்சியோ அல்லது துறவியான ஒரு வாழ்க்கையோ நம்ம எல்லாரும் வாழ்ந்திருக்க மாட்டோம். நம்ம அன்றாட பணிகளை செய்யக்கூடிய ஒரு சம்சாரிகளாக கூட இருக்கலாம். ஆனால் இதில் ஏதேனும் ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தினாலே போதுமானது. சிவனுடைய அருளை நீங்கள் முழுமையாக பெறலாம். சிவஸ்வரூபமே பார்த்தீங்கன்னா தன்னுடைய தலையில் பிறை சந்திரனை சூடியவராக காணப்படுகிறார். பிறை சந்திரன் அப்படிங்கிறது மதி அப்படிம்போம். சந்திரனை நம்ம மதின்னு சொல்லுவோம். நம்மளுடைய மதி நன்றாக இருக்கும் பொழுதுதான் நம்மளுடைய விதி நன்றாக இருக்கும். நம்மளுடைய மதியின் செயல்பாடுகள் கெடும் பொழுதுதான் நமக்கான விதியுமே வந்து கெட்டுவிடும். ஸோ அன்றைய தினம் அந்த சிவராத்திரி அன்றைய தினம் நம்மளுடைய மதி வந்து ரொம்ப ஆக்டிவா வீரியத்தோட இருக்கக்கூடிய ஒரு நாள். அந்த நாள்ல வந்து நம்ம தேவையில்லாத சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காம எந்த அளவுக்கு மனதை நம்ம வந்து ஒருமுகப்படுத்தி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய நாடி முடிச்சுகள் மிக சரியாக இயங்கி நம்மளை மிக சரியாக வழி நடத்தும். ராகு கேது என்ன பண்ண போதோன்னு பயப்படுறோம். தடுக்கி விழுந்தா கூட இன்னைக்கு வந்து மக்கள் வந்து ஏன்னா அந்த அளவுக்கு சிரமங்களுக்கு உள்ளாகி இருக்காங்க. அனைத்து தரப்பு மக்களுமே, பெரும்வாரியான மக்கள் நான் சொல்றேன், பெருவாரியான மக்கள் வந்து ரொம்ப ஒரு வாழ்வதே சிரமம் அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டவர்கள் தான் இன்று அதிகம். அவர்கள் எல்லாரும் நல்லபடியாக வாழ்க்கையில ஜெயிப்பதற்காக தான் இறைவன் வந்து இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்மளுடைய ஞானிகள் இறைவனுடைய அருளால நமக்கு பெற்று கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ இன்றைய அந்த ஒரு சிவராத்திரி அன்றைக்கு உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் உங்களுடைய மனம் தெளிவடைவதற்கும் நீங்க எவ்வளவு ஒரு குழப்பத்தில் இருந்தாலும் சரி, அந்த இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இரவு, அதாவது சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு ஆறு இருபத்தி மூன்றுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து மனம் ஒடுங்க ஆரம்பிக்கும். நீங்கள் முடிந்தால் அன்றைய தினம் இருபத்தி ஏழு, அதற்கு அடுத்த நாள் பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லக்கூடிய மூணு இருபத்தெட்டு ஏஎம்லேருந்து ஆறு மணி வரைக்கும் நீங்கள் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய பிரார்த்தனைகளை சிவபெருமானிடம் வையுங்கள். நீங்கள் சமயம் சார்ந்து வெறும் பூஜையாகவோ வெறும் வந்து ஒரு இறை சொரூபத்தை பார்ப்பதின் மூலமாக, இப்போ அது வரைக்கும் நம்ம வந்து வெறும் கடவுளை சும்மாவே பார்த்துக்கிட்டே இருப்போம். அந்த தீபாராதனை காமிக்கும் போது மட்டும் டக்குன்னு ஒரு பக்தி பிரவாகமாக நம்ம கையெடுத்து கும்பிட்டுட்டு ஆ முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்புறது மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம வந்து அதற்கான தயார் நிலையில் நம்மளுடைய மனதை வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக நம்ம என்ன செய்யணும், இறைவா எனக்கு வழிகாட்டு அப்படிங்கக்கூடிய ஒரு சரணாகதி நிலையில் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் இந்த சிவராத்திரி நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் முன்னேற்றத்தை தோற்றுவிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்போகுது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூட உங்களுக்கு துளி சந்தேகம் வேண்டாம். அந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வின் முன்னேற்றம் அன்றைய நாளில் இருந்தே இறைவனுடைய அருளால் வழிநடத்தப்படும். நன்றி, வணக்கம்.